மோடி வருகிற வரை நீங்கள் திமுக I T wing, Vijay I T wing, பாஜக ஐடி விங்கு அத்தனையுமே அதிமுக ஏழா கிடக்கு, எட்டா கிடக்கு, உடஞ்சி போச்சு, சுக்குநூறாக கிடக்குன்னு சொன்னாங்க. ஒரே இரவுல அதிமுக களத்துக்கு வந்துச்சு. திமுக அதிமுக ஊழல் மக்களுக்கே தெரியும். பாஜகவுடைய ஊழலை நீ ஏன் இன்னைக்கு வரைக்கும் பேச மாட்டேங்கிற? அதானியை பற்றி பேசுவியா? அம்பானியை பற்றி பேசுவியா?
இல்லை, அவர் ஒரு ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களும் சொல்றாரு.
ஆ
நான் முதல்வன் படம் மாதிரி ஒரே நாளெல்லாம் மாற்ற மாட்டேன், மாற்ற முடியாது.
ம் ம்
ஆனால் அதுக்கான அந்த ஒரு தூய்மையான ஆட்சியை கொடுப்பதற்கான ஒரு ப்ராசஸை நோக்கி கொண்டு போவோன்னு ஒரு லாஜிக்காக சொல்றாரு தானே.
அத்தனையும் ஏமாற்று வேலைன்னு சொல்கிறேன், அத்தனையும் மோசடி வேலைன்னு சொல்கிறேன். பொது எதிரி தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்த்தால் மட்டும்தான் இங்கே அதிகாரத்துக்கு வர முடியும். இப்போ ஸ்டாலின் சொல்கிறாரு, யோ நான் ஒருத்தன் தாயா பாஜக எதிர்க்க முடியும், என்னை தவிர யாருமே இங்கே இல்லை.
ம்
பி டீம் யாரு? விஜய்.
திமுக வேண்டாம் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியவங்க அதோடைய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு அதிமுகவுக்கு தான் போகணும். இப்போ அதிமுகவுக்கு போகாமல் அது தவெகவுக்கு போகுதுன்னா திமுக மீண்டும் ஆட்சி வருவதற்கு விஜய் காரணமாக இருக்க மாட்டார். அப்புறம் எப்படி இவர் பாஜகவுக்கான நபராக இருக்க முடியும்? Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சியில் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விஜயினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் நேற்று பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிச்சு. அதற்கு பிறகு அதிமுக தரப்பிலிருந்து பல்வேறு விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் விஜய் அவர்கள் நேரடியாக திமுக விமர்சிச்சுட்டு இருந்தார். இப்போ இந்த முறை ஊழல் அதிமுக அப்படின்னு, அதாவது அதிமுக சொல்லாமல் ஆண்ட கட்சி ஊழல் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக அதிமுக தரப்புலேருந்து ஒரு எதிர்வினைகளும் வரதை பார்க்க முடியுது. இப்போ இந்த களம் அதிமுக வர்சஸ் தவெக அப்படின்னு ஒரு நகர்த்துற வேலைகளை அதிமுக செய்ய பார்க்குதா?
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் ஊழலற்ற ஆட்சி இது சொல்லுகிற இந்த நபர் நாலு கோடி ரூபாய்க்கு ஒரு உயர்நாட்டில் ஒரு லெக்சஸ் கார் வாங்குறார்.
ஆமாம்,
இந்த கார் ஒன்றரை கோடி ரூபாய் வரி கட்டணம், எக்ஸஸ் டியூட்டி, மத்திய அரசாங்கத்தினுடைய வரி கட்டணம். இந்த வரியை கட்டாமல் ஏமாற்றியதற்காக இந்த விஜய்க்கு நீதியரசர் சுப்பிரமணி ஒரு லட்சம் ரூபாய் அபராத தொகை கட்டிய நபர் யாரு? இந்த விஜய். இவர் எப்படியா ஊழலை ஒழிப்பார்? மக்களுக்கு கட்டக்கூடிய வரியை ஏமாற்றிய ஒரு ஏமாற்று பேர் வழிதான் இந்த விஜய். இந்த விஜய் அருகில் வைத்திருக்கிற செங்கோட்டையனுக்கு செங்கோட்டையனுடைய பிஏவை ஒரு சாதாரண ஒரு உதவியாளர், அவர் ஆயிரம் கோடி ரூபாய் வைத்திருக்கிற ஐந்து நபர்கள் செங்கோட்டையனுடைய உதவியாளர்கள். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு குறைந்தபட்சம் வச்சிருக்கார். கதிர்முருகன், அவர் இப்போ கோட்டூர்புரம் கவுன்சிலர், அதிமுகவில் சைதாப்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கான எடப்பாடியிடம் மூன்று தொகுதியை நான் பார்த்து கொள்ளுகிறேன்கிறார். இந்த நபர் செங்கோட்டையுடைய உதவியாளரை தவிர வேறு எந்த தகுதி, மிட்டா மிராசுதாரோ பண்ணையாரோ பூண்டி வாண்டையாரோ அல்ல. இந்த பணம் அப்போ செங்கோட்டை கிட்ட எத்தனை ஆயிரம் கோடி இருக்கும்? சிந்து ரவிச்சந்திரன் பல ஆயிரம் கோடி. அவர் என்ன மிட்டா மிராசார் பண்ணையார் ஜமீன்தாரா? இல்லை. கதிர்முருக சண்முகவேலுன்னு ஒருத்தர், அப்போ இவர்கிட்ட பல ஆயிரம் கோடி இருக்கு.
ம்.
இப்படி பட்டியல் அடுக்கிட்டே போகலாம். இந்த செங்கோட்டையனை வைத்துக்கொண்டு ஊழலற்ற ஆட்சி அமைப்பேன்னு சொல்லுகிற விஜய் இந்த ஊழலை முதல்ல கண்டுபிடிக்கணும். அடுத்து யார்? ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனார் மீது சிபிஐ இருநூத்தி ஐம்பது வழக்குகளை இன்னைக்கு நிலுவையில் வச்சிருக்கு. அந்த பணம் தான் ஆதவ் அர்ஜுனாட்டு இருக்கு. ஆதவ் அர்ஜுனா தான் I T wing, voice of common. நீங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் அந்த ஐடி விங்கு தான் வேலை செய்து கொண்டு இருக்கிறது. இது யாருடைய பணம்? மார்ட்டின் பணம். ஆதவ் அர்ஜுனா நீங்கள் சாதாரண ஒரு ஜிம் ட்ரைனர். மா மார்ட்டினுடைய மகளை டெய்சியை திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால அவர் பிரபல கோடீஸ்வரனா மாறினார்.
ம்.
அப்போ இதெல்லாம் எந்த பணம்? இந்த மக்களை ஏமாற்றுகிற சூழல்ல இந்த கேள்வியெல்லாம் விஜயை நோக்கி கேட்க வேண்டியிருக்கு.
ம்.
அப்போ இவர் எப்படி ஊழலை ஒழிப்பார்? அதிமுக ஊழல் தான், திமுக ஊழல் தான், பாஜக பெரிய ஊழல் தான்.
ம்.
இதை தாண்டி தான் மக்கள் எதிர்பார்க்கிறான்.
இல்லை, அவர் இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பணத்தில் அவருடைய பா காசெல்லாம் விட்டுட்டு தான் வராரு.
ம்
எனக்கு என்ன இருக்குது இதுக்கு மேலே நான் பார்க்கறதுக்கு அப்படின்ற அளவில் தானே எல்லாத்தையும் விட்டுட்டு வர வரைக்கும் அவருக்கு என்ன நோக்கம் இருக்க போது நீ ஒரு நேர்மையான நிர்வாகத்தை கொடுப்பேன் தானே அவர் வராரு.
அப்போ அந்த வரி க லெக்சஸ் காருக்கு நீதிமன்றம் ஒரு லட்ச ரூபா யாருக்கு போட்டது? யாருக்கு வரி போட்டது? விஜய்க்கு போட்டதா? விஜய் பொண்டாட்டிக்கு போட்டதா? மகனுக்கு போட்டதா? மகளுக்கு போட்டதா? உங்கள் அப்பனுக்கு போட்டதா? இவர் இவருக்கு தானே போட்டது. அப்புறம் இவர் முதல் சுற்றுலேயே இவருடைய அந்த நேர்மை அடிபட்டு போச்சே. அப்போ நீ யாரை ஏமாற்றுகிறாய்? நீ வரி கட்டியிருந்தீங்கன்னா நீ சரியான ஆள்.
ம். ம்.
லெக்சஸ்கார ஒன்றரை கோடி வரியை ஏமாத்துகிற வரியை கட்ட முடியாதுன்னு கோர்ட்டுக்கு போகிறார். ஆ அப்போது நீ சொல்லுகிற அத்தனையும் சினிமா வசனமா?
ம்.
இரநூறு கோடி என்னுடைய சம்பளத்தை விட்டுட்டு வர்றேன்னு சொல்கிற நீ லெக்சஸ் காருக்கு ஒன்றரை கோடி வரிகை உனக்கு அந்த ஏழை எளிய மக்களோடு இருக்கக்கூடிய உனக்கு எதுக்கு ஆறு கோடி ரூபா காரு? அப்போ உனக்கு அந்த இமேஜை பில்டப் பண்ணுறதுக்கு இந்த மக்கள் முதலமைச்சர் நாற்காலியை கொடுப்பான்னு நீ எதிர்பார்க்கிற.
இல்லை, அவர் ஒரு ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் சொல்றார்.
ஆ
நான் முதல்வன் படம் மாதிரி ஒரே நாளெல்லாம் மாற்ற மாட்டேன், மாற்ற முடியாது.
ம் ம்
ஆனால் அதற்கான அந்த ஒரு தூய்மையான ஆட்சியை கொடுப்பதற்கான ஒரு ப்ராசஸை நோக்கி கொண்டு போவோன்னு ஒரு லாஜிக்காக சொல்கிறார் தானே.
அத்தனையும் ஏமாற்று வேலைன்னு சொல்கிறேன், அத்தனையும் மோசடி வேலைன்னு சொல்கிறேன். இவர் பாஜகவினுடைய பி டீம். பாஜகவிடம் மாட்டிக்கொண்டு கிறித்துவ மிஷினரிகள் கொடுத்த பல கோடிகளை நீங்கள் வெள்ளையாக்குகிற வேளையில் மாட்டிக்கொண்டார். மாட்டிக்கொண்ட பிறகு நீங்கள் விசாரணை, கடைசி விசாரணை நாற்பத்தி ஒரு பேர் மரணம் சம்பந்தமாக சிபிஐ விசாரிக்கலை. என்ன என்ஐஏ விசாரணை வரைக்கும் போச்சு. இந்த கிறித்துவ மிஷனரிகள் கொடுத்த பல கோடிகள் எப்படி உள்ளே வந்தது, இந்த விசாரணை தான். அப்போது உன்னுடைய ஊழல் வேஷம், உன்னுடைய நேர்மை வேஷம் அடிபட்டு போகுது. அத்தனையும் எதற்கு? கொள்ளையடிப்பதற்கு பாஜக சொல்லுகிற அரசியல். சரி, பாஜகவை கொள்கை எதிர்னு சொன்ன, வைரமாக நீ எதிர்க்கணும். பாஜகவை முழு மூச்சோடு எதிர்க்கணும். இது ரெண்டும் ஊழல். திமுக அண்ணா திமுக ஊழல் மக்களுக்கே தெரியும். பாஜகவுடைய ஊழலை நீ ஏன் இன்னைக்கு வரைக்கும் பேச மாட்டேங்கிற? விசாரணைக்கு போய் வந்த பிறகு நீ பேச மறுக்கிறாய், என்ன காரணம்?
ம்
பாஜக சொல்லுகிற வேலையை, ஊது ஊழலை செய்கிற நீ அதானியை பற்றி பேசுவியா? அம்பானியை பற்றி பேசுவியா? இரண்டு பேர் தான் பாஜகவை தூக்கி பிடிக்கிற நபர்கள். அவருடைய ஊழலை பேசணுமா இல்லையா? அங்கே மத்திய அரசு ஊழல் தானே மாநில அரசை காப்பாற்றுகிறது. ஆ, நீ கொள்கை எதிரின்னு சொன்னியா இல்லையா பாஜகவை?
ம்
அதை இன்னும் வீரியப்படுத்தினா தான் உன்னை நம்பி வருகிற முஸ்லீம்கள், கிறித்துவர்கள், தலித்துக்கள் உனக்கு உனக்கு அந்த வாக்கு வரும்.
ம்
இல்லை என்றால் நீங்கள் என்ன நடக்குதுன்னா, கர்நாடகாவில் இப்போ மத்திய அமைச்சராக இருக்கார்ல குமாரசாமி, பாஜகவில் மத சார்பற்ற ஜனதாதளம் அவர்களை தனியாக பிரித்து நிறுத்தும்.
ம்
யார்? பாஜக தனியாக நிறுத்துகிற பொழுது முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்குகள் பூரா யாருக்கு விழுகும்? முழுக்க மத சார்பற்ற ஜனதாதளம் காங்கிரஸுக்கு விழுகும். ஆட்டோமேட்டிக்காக யார் ஆட்சிக்கு வந்துடுவான்?
ம்
பிஜேபி வந்துடுவான். காங்கிரஸ் தனியாக நிற்கும், மத சார்பற்ற ஜனதாதளம் தனியாக நிற்கும், பாஜக தனியாக நிற்கும். அதாவது முஸ்லீம், கிறித்துவ, தலித் ஓட்டு பிரிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக யார் ஆட்சிக்கு வந்துடுவான்? பாஜக. இதை தெரிந்து கொண்ட காங்கிரஸ் என்ன பண்ணுறான்? இவர் ஒரு பி டீம், பாஜகவுடைய பி டீம், பாஜகவே நிறுத்துகிறதுன்னு பிரச்சாரத்தை பண்ணுறாங்க மக்கள். மக்கள் பூரா இப்போ யாருக்கு ஓட்டு போட்டான்?
ம்
காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதை நீங்கள் பத்தாண்டு காலம் ஏமாற்றியவர் யார்? எங்கள் மத சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய குமாரசாமி கவுடா.
ம் ம்
இப்போ இந்த குமாரசாமி கவுடா தான் விஜய் கவுடா, ஜோசப் விஜய் கவுடா. குமாரசாமி இப்போ எங்கே இருக்கார்? முன்னாள் முதலமைச்சர், பாஜக அம அமைச்சரவையில் மத்திய அமைச்சர். இதை இப்போ விஜய் பாஜக சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பதற்காக ஏவி விட்டிருக்கு. இதை சரியாக மக்களிடம் அம்பலப்படுத்தினாலே விஜய் அம்பலப்பட்டு போவார்.
இல்லை, அதே விஜய் தான் சொல்றாரு, நிறைய அழுத்தங்கள், நான் அழுத்தி ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்றேன்னா அழுத்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
மக்களுக்கு தான் அழுத்தம் இருக்குது. இந்த முக இந்த இந்த முகத்தை பார்த்தா அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படுற மாதிரியா இருக்குன்னு தானே கேள்வி எழுப்புறாரு. அவர் அழுத்தங்கள் இருக்குங்கிறத மறுக்கல, இருக்கு, மக்களுக்கு இருக்குன்னு தானே சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், ஒத்துக்கிறார். மக்களுக்கு இருக்கு, இவருக்கு இல்லைங்கிறாரு. இவர் விசாரணைக்கு போய் போய் விட்டு வந்த பிறகு நீங்கள் ஒரு பத்து நாளாக பதினஞ்சு நாளாக ஆளைய காணுமே. பொங்கல் விழா கொண்டாடவே இல்லை. பாஜகவை எதிர்த்து எந்த விதமான சமிக்கைகளும் அறிக்கைகளும் வரவே இல்லை. கொள்கை எதிரி என்ன ஆனார்? கொள்கை நண்பனாயிட்டாரா? நீ இதுக்கு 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 பதில் சொல்லி ஆகணுமே. பாஜகவை நீ வீரியமாக எதிர்க்கவில்லை என்றால் உன்னுடைய அடையாளம் மதசார்பற்ற ஜனதாதள குமாரசாமியை போல உன்னை பாஜக பின்னால் இருந்து இயக்கி இப்போ என்னாச்சு? பாஜக உடைய அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக இருக்கார் குமாரசாமி. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய விஜய் குமாரசாமி.
இல்லை, பாஜகவிடம் அதிமுக அடிமையா இருக்குங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பாஜக எதிர்ப்பு இல்லையா?
இல்லை, பாஜக அதிமுக என்பது தவிர்க்க முடியாது. ஜெயலலிதா மறைந்த பிறகு பாஜக தயவுல தான் அதிமுகவே ஆட்சியில் இருந்தது. இல்லை எடப்பாடி ஆட்சியில் இருக்க முடியாது. அப்போது அதிமுக தொண்டனை அந்த பாஜகவை கா தயவோடு தான் எடப்பாடி அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய சூழல்னு எல்லா அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொண்டான்.
ம்
அதற்கு பிறகு பாஜகவிடமிருந்து எடப்பாடி பிரிச்சுட்டு வர்றார். ஏன்? ஆட்சிக்கே வர முடியாது, திமுக மொத்தமாக சிறுபான்மை வாக்குகளை அள்ளிக்கொள்ளுகிறது. அப்போ அதன் காரணமாக நாம் பாஜகவிலிருந்து வெளியேறினால தான் சிறுபான்மை வாக்குகளை உடைக்க முடியும். இப்போ அதே ப்ராசஸ் தான் எப்போ இருபத்தி ஆறுலையும் பாஜக பண்ணுது. சங்கி மங்கி தான் அந்த விஜய்.
ம்
அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சங்கி மங்கி விஜய் அல்ல அல்ல என்றால் பொது எதிரி. தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்த்தால் மட்டும்தான் இங்கே அதிகாரத்துக்கு வர முடியும். இப்போ ஸ்டாலின் சொல்கிறாரு, யோ நான் ஒருத்தர் தாயா பாஜக எதிர்க்க முடியும், என்னை தவிர யாருமே இங்கே இல்லை.
ம்
பி டீம் யார்? விஜய், ஜோசப் விஜய், எடப்பாடி சங்கி மங்கி எடப்பாடி. அப்போது நான் ஒருத்தர் தாயா ஸ்டாலின் தான் பாஜகவுடைய பிறவி எதிர்ப்பாளன். மொழிப்போர் தியாகி கூட்டத்தில் பேசுகிறார்.
ம்
அதே போல் உதயநிதி சொல்றார், சனாதன எதிரி, முஸ்லீமை விட்டுறக்கூடாது, கிறிஸ்தவர்களை விட்டுறக்கூடாது, தலித்துக்களை விட்டுறக்கூடாது. அப்போது இந்த வாக்குகளை பிரிப்பதற்காக பாஜகவால் உருவாக்கப்பட்ட விஜய், இதை அம்பலப்படுத்தினாலே விஜய் உடைய அந்த பாஜக ப்ராசஸ்ஸு முஸ்லீம் கிறித்துவ தலித்துக்கள் யார்கிட்ட போகாது, ஆ விஜயிடம் வராது.
ம் ம்
இந்த இது ஆனால் பார்ப்பனர்கள் பின்புத்திக்காரர்கள்னு பெரியார் அடிக்கடி சொல்லுவார். முட்டா பயலுவியா இதை தொடர்ந்து சொல்லுவார்.
ம்
அதுக்கு பேசாமல் அதிமுகவோடு விஜயை சேர்த்திருந்தாலே பாஜக வெற்றி பெற்றிருக்கு. இப்போ பாஜகவினுடைய திட்டம் முஸ்லீம் கிறித்துவ தலித் வாக்குகளை, நடுநிலையாளர் வாக்குகளை விஜய் பிரிப்பார் பிரிப்பார். ஆனாலும் திமுக மீது இருக்கிற அதிருப்தி வாக்குகள் பூரா எங்கே போகும்? அதிமுகவுக்கு தான் போகும்.
விஜயிடம் போவாதா?
ஆ விஜய் நம்ப மாட்டாங்க,
ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க, தவெக சர்வே, ஒரு தனியார் சர்வே எடுத்திருக்கிறாங்க. கரெக்டாக பதினெட்டு சதவீத அளவில் விஜய்க்கு வாக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்களாம். விஜய்க்கு பதினெட்டு சதவீத அளவில் தமிழ்நாடு முழுக்க வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுக திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு அத்தனையுமே விஜய்க்கு இருந்தது உண்மைதான்.
இல்லை, அது அதிமுக ஓட்டை தானே அவர் பெற முடியும்.
இல்லை அதிமுக ஓட்டுன்னு சொல்ல முடியாது. அதாவது புதிய வாக்காளர்கள் தான் அவருடைய டார்கெட்.
ம்
அதிமுக வாக்கை உடைக்க முடியாது, திமுக வாக்கை உடைக்க முடியாது.
ம்
திமுகவுடைய முஸ்லீம் தலித் கிறிஸ்தவர் வாக்கு, புது வாக்காளர்கள் வாக்கு, தலித் இளைஞர்களுடைய வாக்கு, வன்னிய இளைஞர்களுடைய வாக்கு, இந்த வாக்கு தான் எங்கே போய் சேரும்?
ம் ம்
அதிமுகவில் இளைஞர்கள் வாக்கு நீங்கள் அவன் அதிமுகவோடு ஒட்டி உரசி அதிமுகவோடு பயணிக்கிறவன் வாக்கை உடைக்கவே முடியாது.
இல்லை, நீங்கள் சொல்கிற ம்
புது வாக்காளர்கள் அதிமுகவுக்கு வரல, புது வாக்காளர்கள் அதிமுகவுக்கு வரல.
இல்லை, நான் கொஞ்சம் இன்னும் கிளியராக கிளியர் பண்ணிக்கிறதுக்காக கேட்குறேன்.
ஆ
இப்போது திமுக வேண்டாம் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியவங்க அதோடைய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு அதிமுகவுக்கு தான் போகணும். இப்போ அதிமுகவுக்கு போகாமல் அது தவெகவுக்கு போகுதுன்னா திமுக மீண்டும் ஆட்சி வருவதற்கு விஜய் காரணமாக இருக்க மாட்டார்.
ம்
அப்புறம் எப்படி இவர் பாஜகவுக்கான நபராக இருக்க முடியும்?
இல்லை, இந்த ப்ராசஸே பாஜக போட்டு கொடுத்த ப்ராசஸ் தான். பாஜகவுக்கு தன்னோடு இணைத்து கொள்வது லாபமா, இவரை தனியார் நிறுத்தினால் லாபமானா, தன்னோடு இணைத்து கொண்டா முஸ்லீம் கிறித்துவ நடுநிலையார் வாக்கு பூராம அப்படியே திமுகவிலிருந்து உடைக்க முடியாது, திமுகவிலிருந்து உடைக்க முடியாது.
ம்
தனியாக நீங்கள் பாஜக எது லாபம்னு ஒரு பெரிய கணக்கு போடுறான் சார், ப்ராசஸ் பண்ணுறான்.
ம்
தமிழ்நாட்டில் என் என்னுடைய கணக்கு எப்பாடுபட்டாவது அமித்ஷா சொன்ன கணக்கு, திமுகவை வீழ்த்த வேண்டும்.
ம்
மோடி வருகிற பொழுது திமுகவை கார்னர் பண்ணுறாரு. இதுதான் இப்போ இந்த தமிழ்நாட்டு அரசியல். அப்போது அதற்காக களம் உருவாக்கப்படுகிற உருவாக்கப்படுகிற பொழுது விஜய் கணக்காக மாட்டிக்கிட்டாரு டெல்லியில்.
ம்
அப்போ விஜயை கண்டிப்பாக பாஜக அழுத்தம் கொடுக்காமல் மிரட்டாமல் விரட்டாமல் நீங்கள் இந்த ப்ராசஸுக்குள்ளே கொண்டு வந்திருக்க முடியாது.
ம்
பாஜகவை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு விஜய் ஒன்றும் பெரிய அறிவாளி அல்ல. அவருக்கு இருக்கக்கூடிய செங்கோட்டனை போன்ற ஆட்கள், விசு விசிலடிச்சான் குஞ்சுகள், ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் இவர்கள்லாம் பாஜகவுடைய வியூகத்தை வெல்லக்கூடிய நபர்களே அல்ல.
ம்
அப்போ இந்த வியூகம் என்பது பாஜக வகுத்து கொடுத்த வியூகம்.
ம்
ஆனால் இதை திமுக எக்ஸ்போஸ் பண்ணணும். யாரை? விஜயை. கர்நாடகா ப்ராசஸை இங்கே அமுல்படுத்துகிறார்கள்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
இல்லை, இப்போ நான் தொடங்க நேரத்துக்கே வரேன். இது வரைக்கும் விஜய் விமர்சிக்காமல் இருந்தது தான் அதிமுக. இப்போ விஜய் டைரக்டாக அதிமுக விமர்சிக்கிறாரு. அதிமுக தரப்பில், I T wing தரப்பில் விஜயுடைய படத்துக்கு இது மாதிரியான காசு வாங்கக்கூடிய நீங்கள் தான் பெரிய ஊழல்வாதி, அதே போல் கரூர் ம கரூர் மரணங்களுக்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அதிமுக இப்போ எதிர்ப்பை கையில் எடுத்துற விஜய் எதிர்ப்பை, இது களத்தில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ம் இல்லை, நாங்களும் களத்தில் இருக்கோம். திமுக இப்போ மோடி வருகிற வரை நீங்கள் திமுக I T wing, Vijay I T wing, பாஜக I T wing அத்தனையுமே அதிமுக ஏழா கிடக்கு, எட்டா கிடக்கு, உடஞ்சி போச்சு, சுக்குநூறாக கிடக்குன்னு சொன்னாங்க. ஒரே இரவுல அதிமுக களத்துக்கு வந்துருச்சு.
ம் ம்
வந்துதா? அப்போ இவர்கள் செயற்கையாக உருவாக்கிய கருத்துன்னு தெரிஞ்சு போச்சா? அதிமுக ஒன்றுமே இல்லை, அஞ்சா கிடக்கு, ஆறா கிடக்கு, ஏழா கிடக்கு, இதெல்லாமே பெண் நிறுவனமும் வாய்ஸ் ஆஃப் காமனும் பாஜக வார் ரூமுகளும் உருவாக்கின செயற்கையான கருத்துன்னு முடிவாகி போச்சா?
சீமான் ஒரு பக்கம் நேற்று பேசியிருக்கிறாரு, இனிமேல் நீங்கள் வந்து விஜய் அடிக்கிற வேலையெல்லாம் பார்க்காதீங்க, நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் இன்னும் பதினஞ்சு வருஷம் அவன் பதில் சொல்கிறதுக்கு, இனி நீங்கள் இவங்கள தான் எதிர்க்கணும், திமுக அதிமுக தான் நம்மளுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ
இப்போ விஜயும் வந்து சீமான் வந்து விஜய் எதிர்ப்பை கைவிடணும்னு இருக்கிறாரு. இப்போ இது இதோட சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கா?
ஆமாம், விஜயுடைய பாஸ் யாரோ அவர் தான் சீமானுக்கும் பாஸ். விஜயை யார் இயக்குகிறார்களோ அவர் தான் சீமானை இயக்குகிறார்கள்.
ம்
சீமா இருபது கோடி ரூபா ஹவாலால் மாட்டியிருக்காரு, இவர் ஒரு இரநூறு கோடி ரூபா ஹவாலால் மாட்டியிருக்காரு. இது ஒரு சைபர் தான் கம்மி.
ம்
நீங்கள் குருமூர்த்தியுடைய சிஷிய சங்கி சைமன்னு தெரிஞ்சு போச்சு எல்லாருக்கும். இப்போ இரண்டு பேரும் ஒற்றுமையாக்குற பாஸ் எங்கிருந்து உத்தரவிடுறான்? ஆ டெல்லியிலிருந்து உத்தரவிடுகிறான்.
ம்
அதனால தான் விஜய் எதிர்ப்ப சீமா கைவிடுறார்.
ம் ம்
ஆ நீங்கள் எங்கே சுற்றி பார்த்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் அதிமுக இல்லை, திமுக இல்லை, விஜய்ட்டு இல்லை, சீமான்ட்டு இல்லை, எங்கே இருக்குது? அமித்ஷாட்டு இருக்குது. நீங்கள் அப்படி தான் பார்க்கணும்.
ம்
இந்திய அரசியல் அத்தனையும் யார் தீர்மானிக்கிறான்னா ஆர்எஸ்எஸ் தான் தீர்மானிக்கும்.
ம்
நீங்கள் காந்தியை ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தது, இவர்களை வைத்திருப்பது பெரிய விஷயம் இல்லை. காந்தி மரணம் அடைந்து காந்தியுடைய சடலத்தின் அருகிலே உட்கார்ந்து அம்பேத்கர் சொல்றாரு. நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை பாருங்க, இது எப்படி பார்க்கணும், இப்படி தான் பார்க்கணும். அம்பேத்கர் ஒரு மா மனிதன் சொல்றாரு, என்ன காந்தி செத்து போயிட்டாரு, ஆமா, மக்களுக்கு இனிமேல் விடுதலை. எவ்வளோ பெரிய வார்த்தை, எவ்வளோ பெரிய வார்த்தைன்னு சொல்லுங்க. சடலத்துக்கு அருகில் இருந்து அம்பேத்கர் சொல்றாருங்க. வரலாற்று குறிப்பு இருக்கு பாருங்க. ஜூலியஸ் சீசர் இறந்த பொழுது அந்த மக்களுக்கு, ஏதன்ஸ் மக்களுக்கு ஒருவர் சொல்லுகிறார், இனி ஏதன்ஸ் நகரம் சீசரிடமிருந்து கிளியோபாட்ராவிடமிருந்து இந்த மக்கள் விடுதலை. அதே பதில அம்பேத்கர் சொல்றார், இந்த மக்கள் விடுதலை. ஏன்னா ஆர்எஸ்எஸ்ஐ தூக்கி பிடித்தவர் யாரு? காந்தி தான். நான் ரொம்ப டீப்பாக போக விரும்பல. அப்போ நான் என்ன சொல்லுகிறேன்னா, ஆர்எஸ்எஸ் அரசியலை மீறி இந்தியாவில் யாரும் அரசியல் பண்ண முடியாது. அப்படி அரசியல் பண்ணிய யாரும் உயிரோடு இல்லை, நேதாஜி உட்பட.
ம்
நேதாஜி டெல்லி சலோன்னு ஒரு பெரிய படையை தட்டிட்டு வர்றாரு. வருகிற பொழுது ஆங்கிலேயனுக்கு ஆதரவாக ஆர்எஸ்எஸ் நேதாஜி படைகளை அடித்து ஓட விட்டதா இந்திய வரலாறு. இது எவனுமே சொல்ல மாட்டான்.
ம்.
அப்போ நான் அதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, விஜயும் சீமானையும் கட்டுக்குள் கொண்டு வருவது அவர்களுக்கு என்ன வேலை? ஒரு ஃபிங்கர் வேலை.
ம்.
இதில் தமிழ்நாட்டில் திமுகவை எப்படியாவது ஆட்சியில் இறக்க முடிவு செய்து விட்டார்கள்.
ம்.
மக்களே ஆட்சியில் உட்கார வைக்கால் நினைச்சாலும் பாஜக விடாது, பாஜக ஆர்எஸ்எஸ் விடாது.
ம்.
இதுதான் இந்திய அரசியல். கருணாநிதி உட்பட பல பேர் சமரசம் செய்து கொண்டு தான் ஆட்சி நடத்துகிறான், அதிகாரம் நடத்துகிறான்.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்கிறாரு, திமுகவுடைய அடியாளாக திருமாவளவன் இருக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
ஆ ம்
விடுதலை சிறுத்தைகளில் வந்து இருபது பேர் தான் இருக்காங்க, மற்றவங்களாம் தாவேகாக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ம்
முதல்ல திருமாவளவன் திமுகவுடைய அடியாளா, விசிகல இருக்கவங்க எல்லாருமே தாவேகாக்கு வந்துட்டாங்களா?
அதாவது இவர் ஒரு காலத்தில் திருமாவளவன் முதலமைச்சர் ஆக்கிற திருடத்தை வைத்திருந்தவர் தான் இந்த கள்ளலாற்றி ஆதவ் அர்ஜுனா.
துணை முதல்வர்.
இல்லை முதலமைச்சர், முதலமைச்சருங்க.
ஆ.
அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, ஏன்னா மூணு படத்தில் நடித்த உதயநிதி முதலமைச்சர் ஆகலாம், முப்பது ஆண்டு காலம் தலித் அரசியல் செய்த திருமாவளவன் ஏன் முதலமைச்சராக போ அந்த கேள்வியாக கேட்குறாரு. அவர் துணை முதல்வர் இணை முதல்வராக கேட்கறது இல்லை, டைரெக்டாக முதலமைச்சர் தான்.
ம். ம்.
இப்படி கேட்டவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா ஊழலை ஒழிப்பன்னா அவங்க மாமனார் மேலே இரநூத்தம்பது கேஸ் இருக்குது. திரிபுரா, மேகலா, சிக்கிம், பூட்டான் கைவிட மாட்டான். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அரசு டெண்டர் எடுத்து டெண்டர் எடுப்பாங்க, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு அடிச்சிருவாங்க. இப்படி ஏட்டையா போட்ட வழக்கு இல்லை, நம்ம வடசரவாக்கத்தில் போட்ட வழக்கு இல்லை, சிபிஐ போட்ட வழக்கு. அப்போ இவரே அதிகாரம் வேண்டும், அதிகார வெறி, அதிகார பசி.
ம்.
அப்போது திருமாவளவன் நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அடையாளம். திருமாவளவன் அப்படி தான் பார்க்க முடியும்.
ம்.
அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை ஆயிரம் வருஷமே அடிமையாக கிடந்தான் ஆதிக்க சக்திகளுக்கு.
ம். ம்.
இப்போ அவன் நெஞ்சை நிமித்திட்டு வர்றானா, நீங்கள் திருமாவளவனை அந்த சமூகம், தமிழ் சமூகம் மறக்கவே முடியாது.
ம்.
ஈழ போராட்டத்துக்காக திருமாவளவன் செய்த தியாகம், திருமாவளவனை நான் நூறு சதவீதம் ஆதரிக்கல. திருமாவளவன் திமுகவை தூக்கி பிடிக்கிறார், நானே பல முறை சொல்லியிருக்கேன். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவனை சாதாரண கில்லுக்கிற மாதிரி நம்ம வரலாற்றை தூக்கி போட முடியாது. என்ன காரணம்? நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டு கால உழைப்பு இருக்குது.
ம்.
அந்த தலித் இளைஞர் சேரிக்குள்ளே இப்போ படுத்து கிடந்தவன், குடிசையில் படுத்து கிடந்தவன் இன்றைக்கி அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு ஆடி காரில் போயிட்டு இருக்கான், இதில் போயிட்டு இருக்கான், டொயோட்டா காரில் போயிட்டு இருக்கான். அப்போது இந்த நாற்பது ஆண்டு கால திருமாவளவனுடைய உழைப்பு தான். யோ எனக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சேர் எடுத்து போட்டு உட்காடுறான், கால் மேல் கால் போட்டு உட்காடுறான். முடியுமா அது? நாற்பது ஆண்டு காலமாக அது முடியுமா?
ம்.
நான் இதை அறுபத்தஞ்சு ஆண்டு காலமாக நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா அப்போ இந்த அதிகாரத்துக்கு வா, யாரையும் அவன் நெவர் பண்ணுறதே இல்லை. அந்த
இல்லை, இப்போ ரீசெண்டாக திருமாவளவன் சொல்லியிருக்காரு, நம்மளுமே பல இடம் பல தடவை பேசியிருக்கோம். ராமதாஸ் அவர்கள் திமுகவுக்குள் வருவதற்கு ஒரு முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, திருமாவளவன் அவர்களும் உடன்பட்டாருன்னு சில கசிவிடப்பட்ட செய்திகள்லாம் வந்துச்சு. நேற்று திருமாவளவன் வெளிப்படையாக சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன முடிவு எடுத்தோமோ அதில் நாங்கள் இப்பவும் உறுதியாக இருக்கிறோம், பாமகவோடு எந்த வகையிலும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி ராமதாஸ் திமுக கூட்டணிக்குள்ள வந்தால் நான் இருக்க மாட்டேங்கிற மெசேஜை அங்கே சொல்றாரு. என்ன நடந்தது இதுக்குள்ள?
இல்லை, அதாவது ராமதாஸுக்கு உதயசூரியன் சின்னத்தில் ஜி கே மணி, சேலம் அருள், சின்னம்மா சுசீலா கோட்டாவில் ஒரு மூணு சீட்டு கொடுப்பதற்கு ஜி கே மணி முதலமைச்சர்கிட்ட முட்டி மோதி பார்க்குறாரு.
ம்
சிந்தனை செல்வங்கிட்ட போய் பேசுகிறார், திருமாவை சரி பண்ணுங்க, எங்களுக்கு எப்படியாவது ஒரு வாய்ப்பை கொடுங்க. ஏன்னா ஜி கே மணி எம்எல்ஏ ஆகணும், அருள் எம்எல்ஏ ஆகணும், அம்மா சின்னம்மா சுசீலாவுடைய ஆதரவாளர் எம்எல்ஏ ஆகணும், இதுதான் நோக்கம்.
ம்
அப்போது திருமா கடைசி வரைக்கும் சொல்லிட்டார், ராமதாஸ் இந்த கூட்டணியில் வந்தால் நான் எப்படி இப்போ பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பாஜக பாமக அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கேன். நீங்கள் இவர் கோச்சிட்டு நேராக திமுக ஏதோ விசாரிக்குது, அவர் பெங்களூர் போய் படுத்துட்டு இதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, முடியாதுன்ட்டு.
ம்
ஆனால் சிறுத்தை கொண்டிருக்க திமுகவினர் அவங்க பூரா, நீங்கள் நான் இப்போ ஒவ்வொருத்தர் பேரையும் தனித்தனியாக சொல்ல முடியாது, அத்தனை பேரும் திருமாவுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எம்எல்ஏ ரவிக்குமார் உட்பட நாலு எம்எல்ஏ ஒரு எம்பி, இவரை விட்டுருங்க, அஞ்சு பேரும் திருமாவுடைய கட்டுப்பாட்டில் அழுத்தி சொல்கிறாங்க.
எம்எல்ஏக்களா? ம்
யார் கட்டுப்பாட்டில் இருக்காங்க?
ம்
திமுக கட்டுப்பாட்டில் இருக்காங்க. அவர்களுக்கு பாஸ் ஸ்டாலின் தான். அப்போது இது கட்ட உழைத்தவன் கஷ்டப்பட்ட தலித்துக்கெல்லாம் அதிகாரத்துக்கு வர முடியல. யார் இந்த ஷானவாஸ்? நாகர்கோயில் நின்று ஜெயிக்க முடியுமா? நாகப்பட்டினத்துக்கு இவருக்கு என்ன தொடர்பு? நீங்கள் சிஐஏ என்ஆர்சி வந்த பொழுது அதை எதிர்த்து பேசுவதற்கு அந்த முஸ்லீம் சமூக இளைஞர்களே பணம் கேட்கும்போது அக்கௌண்ட்டில் பணம் போடியா அப்போ தான் வருவேன்.
ம்
முஸ்லீம்களுக்கு உண்மையா இல்லை, தலித்துக்களுக்கு உண்மையா இல்லை. கனிமொழி கோட்டாவில் வந்தவர் பல இடங்களில் இதை பதிவு பண்ண வேண்டியிருக்கு. கனிமொழி கோட்டாவில் சிறுத்தையில சீட்டு வாங்குறான்னா சிறுத்தை கட்சியை கலைச்சிருங்க, சிறுத்தை கட்சியை கலைத்து விடுங்கள். அது யாருடைய கட்சி? அந்த உழைக்கிற மக்கள் எத்தனை பேர் செத்து போயிருக்கான். நான் திண்ணியத்தில் என்ன எதை கொடுத்தான் திங்கிறதுக்கு? மலத்தை கொடுத்தான். இப்படி உழைக்கிற இளைஞருடைய கட்சி அது. எத்தனை பேர் தெருவுக்குள்ள வர முடியாமல் கிடக்கிறான், எத்தனை பேர் வீதிக்குள்ளே செருப்பு போட முடியாமல் கிடக்கிறான். அவன் உழைச்சா எஸ் எஸ் பாலாஜி எம்எல்ஏ ஆகிறதா?
திருப்போரூர் திருப்போரூரா?
எஸ் எஸ் பாலாஜிக்கு இந்த தலித் இயக்கங்களுக்கு என்ன தொடர்பு? மறுபரிசீலனை செய்யணும் திருமாவளவன். நூற்றி எழுபத்தி நாலு வீடு அந்த ஏரியாவில் கட்ட, யார் பில்டிங் கட்டினாலும் அவருக்கு ஒரு வீடு கொடுத்துடணும் எம்எல்ஏ என்ற அடிப்படையில்.
யாருக்கு?
எஸ் எஸ் பாலாஜிக்கு நூற்றி எழுபத்தி நாலு அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்கு.
ஓ
ஆ எப்படி ஒரு அந்த ஒரு விமான அந்த ஹெலிகாப்டர் ஏதோ உதிரி பாகம் செய்கிற ஒரு நிறுவனம் போய் எங்கே புகார் கொடுக்குது? அப்பாவிட்ட போய் புகார் கொடுக்குது.
ம்
போலீஸார் கொடுத்தா எடுபடாதுன்னு. அப்போ நூற்றி எழுபத்தி நாலு வீடு, ஒரு வீடு ரெண்டு கோடி ரூபாய், முந்நூற்றம்பது கோடி ரூபாய் இருக்குது. ஒரு ஆட்டத்தை ஒரு ஒரு ஐட்டத்தில் இப்படி நேரம் டபுள் டாக்குமெண்ட் எவ்வளோ இடம் இருக்குது. அப்போ இந்த எஸ் எஸ் பாலாஜி தான் தலித்தை தூக்கி பிடிப்பாரா? ஆ திருமாவளவன் செஞ்ச பல வரலாற்று தவறுகள் இதிலும் ஒன்று. இனி புது முகங்களுக்கு அவர் எம்எல்ஏவும் எம்பி சீட்டு கொடுத்தா இந்த தலித் இளைஞர்களை தக்க வைக்க முடியும். இல்லை என்றால் நீங்கள் இந்த இயக்கம் சின்னாவிடமாக போயிடும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த தலித் பகுதிகளில் இந்த பக்கம் வடார்காடு, தென்னார்காடு உட்பட அத்தனை பகுதிகளையும் திருமாவளவன் நம்மளை கட்டுக்குள்ளே கொண்டு வரவே முடியல. ஏவா வேலு, எம்ஆர்கே பன்னீர்செல்வம், பொன்முடி போன்றவர்கள்லாம் திமுக தலைமையிட்ட நெருக்கிறாங்க. கட்டுப்பாட்டுகளை கொண்டே வர முடியல. என்ன செய்வது? இன்னொரு திருமாவளவனை உருவாக்க வேண்டியிருக்கு.
ம்
எங்க திருமாவளவ கட்சிக்குள்ள இன்னொரு திருமாவளவனை உருவாக்குவதற்கு திமுக முயற்சி பண்ணுது. எம்ஆர்கே பன்னீர்செல்வம், ஏவா வேலு, பொன்முடி போன்ற நபர்கள் எல்லாம் நீங்கள் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, மாப்பிள்ளைகிட்ட போய் அழுத்தம் கொடுக்குறாங்க. இவரை வச்சு நம்ம அரசியல் பண்ண முடியாது. ஆக சிறுத்தைகளை உடைக்க முயற்சி செய்கிற திமுக. அப்போ திமுக இத்தனை ஆண்டு கால தூக்கி சுமந்த உங்களுக்கு என்ன பரிசு? கட்சி உடைக்க தயாரா நான் தயாராக இருக்கேன். இப்போ அத்தனை பேர் அத்தனை பேரும் தயாராக இருக்கிறார்கள்.
ம்
இந்த அபாயகரமான அதிர்ச்சியை திருமாவளவன் தெளிவாக திரு தெரிந்து கொள்ள வேண்டும். அறுபத்தி மூன்று ஆண்டு கால உங்களுடைய உழைப்பு நீங்கள் குட்டிச்சவராக போயிரு.
ம்
ஏன்? எதிரி வலுவாக இருக்கான். உங்களுடைய தலித் இயக்கத்தை உடைப்பதற்கு ஆர்எஸ்எஸ் எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருக்கான். இங்கே சனாதன திமுக கூட்டணி அத்தனை காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு எல்லாருமே உங்கள் தலைமையில் தான் சனாதனத்தை எதிர்க்கிறான்.
ம்
அப்போது பாஜக நேரம் கிடைக்குன்னு பார்த்துட்டு இருக்கு, திமுக நேரம் வந்துருச்சுன்னு இருக்கு. இரண்டு பேரும் நீங்கள் சிறுத்தைகளை உடைப்பதற்கு, ஏழாம் படையை உருவாக்குவதற்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு.
ம்
அதனால தான் யோ ராமதாஸ் சேர்த்துக்கிற பேசாம இருயா, அத்தனை பேரும் பேசாமல் இருக்கான்.
ம்
திருமா மட்டும் ஒரு வாரம் அவருக்கு மனசே சரியில்லை, பேட்டி கொடுக்குறார், முகமே சரியில்லை, கருத்து போய் கிடக்கு முகம். ஏன்? ராமதாஸோடு கூட்டணி வைத்துக்க சொல்லி திமுக கொடுக்குற அழுத்தத்தை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்போ இவ்வளவு பெரிய இக்கட்டில் அவர் இருக்கிறார். இந்த தலித் இயக்கத்தை உருவாக்கியவரால நீங்கள் அவர் கண் முன்னாலே அழிக்கப்பட்டு விடுவோம் விடுவோமோ என்ற கவலை அவருக்கு வந்துருச்சு. இது யாரால வந்தது?
ம்
பாஜக, திமுக இரண்டு பேரும் சிறுத்தையை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு ஓரடியில் திகழ்கிறார்கள் என்கின்ற ஒரு அதிர்ச்சி செய்தியை நான் சொல்றேன்.
அதாவது நேற்றைய விஜயுடைய பேச்சு தொடங்கி அதுக்கு பிறகு அதிமுக எதிர்வினை எந்த மாதிரி தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த மாதிரியான ஒரு அதிர்ச்சிகரமான சூழலில் நீங்கள் அந்த கட்சி இருக்குது, திமுகவுக்கு ராமதாசா திருமாவளவனா திமுக யார் பக்கம் இருக்கும், சிறுத்தைகள் என்ன மாதிரி நிலைப்பாடுகளை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை முன் வச்சிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக நன்றி.
நன்றி, வணக்கம்.